ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் லாட்டரியில் ஜெயிக்கும் ரகசியம். இப்போ உலகம் முழுதும் லாட்ரி சீட்டு அதிகமாக விற்பனை ஆகிட்டுருக்கு. அதே போல் நிறைய பேர் லாட்ரி சீட்டு வாங்குகிறாங்க. காரணம் என்னென்னா, லாட்ரி சீட்டில் இப்போ பரிசு தொகை ரொம்ப அதிகமாக இருக்குது. மில்லியன் கணக்கில் தராங்க. அதனால் லாட்ரி சீட்டு உழுகுதோ இல்லையா, ஆனால் லாட்ரி சீட்டு வாங்குறதுல எல்லார்ட்டையும் ஆர்வம் அதிகமாக இருக்குது. நிறைய பேர் எனக்கு வந்து ஃபோன் பண்ணியெல்லாம் கேட்குறாங்க, எங்களுக்கு ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட நம்பர் சொல்லுங்கள், அதிர்ஷ்டம் லாட்ரி சீட்டு பரிசு கிடைக்கிறதுக்கு ஏதாவது க்ளூ கொடுங்க அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா அமெரிக்கா, கனடா, அதே போல் மலேசியா, சிங்கப்பூர், இங்கே லண்டன், துபாய், இந்த கண்ட்ரிலேருந்து தான் அதிகமாக கால் பண்ணுறாங்க. இங்கே தான் அதிகமாக லாட்ரி சீட்டு சேல் ஆகுது. அதே போல் அங்கே தான் அதிக பேர் வாங்குகிறாங்க. ஏன்னா அங்கே பரிசு தொகை மிக அதிகமாக கொடுத்துட்ருக்காங்க. நிறைய பேர் லாட்ரி சீட்டு மேலே ஆர்வமாகவும் இருக்காங்க. இப்போ என்கிட்ட கேட்குறவங்களுக்கு நான் வந்து எல்லாருக்கும் பதில் சொல்ல முடியாது. நான் வந்து ஜோதிடர், ஜாதகம் பார்த்துட்ருக்கேன். எனக்கு ஜாதகம் பார்க்குறதுக்கு தான் நேரம் இருக்கும். ஆனாலும் எல்லாரும் கேட்குறாங்க, அதனால இதுக்கு ஏதாவது ஒரு பதிவில் போடலாம் அப்படின்ட்டு முடிவு எடுத்திருக்கேன். அந்த மாதிரி பதிவு தான் இது. இந்த பதிவில் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, இப்போ அதிர்ஷ்டம் வர்றதுக்கு ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துலேயும் அவங்க நட்சத்திரம் பார்க்குறோம். இந்த நட்சத்திரத்தை வச்சு நம்ம பலன்களை, அதிர்ஷ்டம் வந்து எப்படி இருக்குங்கிறத சொல்லலாம். இப்போ ஒவ்வொருத்தருடைய நட்சத்திரத்துக்கும் இதே போல் அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடியது, அதே சமயத்தில் நல்ல பலன்கள் தரக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் இருக்குது. அதனால் நம்ம நட்சத்திரத்தை முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துக்கிறோம். இப்போ ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் இந்த உலகத்தில் பிறக்கிறவங்களுக்கு நான் பதிவில் போடுறது காரணமே, எல்லாருக்குமே ஜென்ம நட்சத்திரம் இருக்கும். இந்த உலகில் பிறந்திருக்க அத்தனை பேருக்குமே ஒரு ஜென்ம, அவங்க பிறந்த நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும். அப்போ அதை வச்சு நம்ம போடும்போது ஓரளவுக்கு அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி அதிர்ஷ்டம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. அதை வச்சு தான் நான் பதிவில் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும், இப்போ முதல் நட்சத்திரம் அஸ்வினியிலேருந்து ரேவதி வரையும் நான் பதிவுகளை போட்டுட்டு வரேன். இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த பலன் தரக்கூடிய நட்சத்திரங்கள், அதில் வந்து பணம் தரக்கூடிய நட்சத்திரங்களுக்கு நான் வந்து சில விஷயங்கள் சொல்லி கொடுக்குறேன். இப்போ ஏன் பணம் தரக்கூடிய நட்சத்திரங்கள் எடுத்துக்கிறேன்னா, அது லாட்ரி சீட்டுங்கிறதே ஒரு பணம் கிடைக்கிறதுக்காக தான் வாங்குகிறாங்க. நிறைய பணம் வேணும் அப்படிங்கிறதுனால தான் வாங்குகிறாங்க. அப்போ ஒரு ஜென்ம நட்சத்திரத்துக்கு பணம் தரக்கூடிய நட்சத்திரங்களை இயக்க தெரியணும். அது எப்படி இயக்கிறது, அது எப்படி இயக்க தெரிஞ்சால் அது வழியாக அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்கிறேன். அதே போல் அடுத்து ஒவ்வொரு ஜென்ம நட்சத்திரத்துக்கும் குறிப்பிட்ட சில அதிர்ஷ்ட நம்பர்கள் இருக்குது. அந்த நம்பரையும் நான் வந்து இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதிர்ஷ்டம் உருவாகக்கூடிய அந்த நட்சத்திரங்களை எப்படி இயக்குறதுன்னா ஒரு இடத்த வச்சு நான் சொல்கிறேன். ஒரு இடம்னா லொக்கேஷன். இப்போ லாட்ரி சீட்டு வாங்குறதுக்கு ஒரு கடைக்கு தான் போகிறோம். அந்த கடை இருக்கிற இடம் வந்து அதிர்ஷ்டமாக ஒரு நட்சத்திரத்துக்கு இருந்தால் அந்த கடையில் லாட்ரி சீட்டு வாங்கினா அந்த நட்சத்திரக்காரருக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். இதுதான் வந்து ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் நடக்கிற விஷயங்கள். ஒரு சிலர் நீங்கள் பேசும்போதே கேட்டிருக்கலாம். ஒரு சிலர் வந்து பேசும்போது சொல்லுவாங்க, நான் அந்த இடத்துக்கு போன பிறகு தான் எனக்கு அதிர்ஷ்டம் வந்தது, அந்த இடத்துக்கு நான் போனாலே அதிர்ஷ்டம், அதே போல் அந்த இடம் எனக்கு அதிர்ஷ்டமான இடம், இப்படிலாம் பேசும்போது சொல்லுவாங்க. அது உண்மைதான். ஏன்னா ஒரு சில நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சில இடங்களை வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். கரெக்டாக அந்த இடத்துக்கு போகும்போது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கிது, அதிர்ஷ்டம் வருது லைஃப்பில். இப்படி இப்போ லாட்ரி சீட்டுக்கு இந்த நட்சத்திரப்படி அதிர்ஷ்டமான இடங்களில் இருக்க கடையில் லாட்ரி சீட்டு வாங்கும்போது அவங்களுக்கு பரிசு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அப்படி நான் சொல்ல போகிற இந்த பதிவில் நான் சொல்கிறது சதய நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரி இடங்களுக்கு போனால் அதிர்ஷ்டம் உண்டாகும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ சதய நட்சத்திரக்காரங்க லாட்ரி சீட்டு வாங்கணுன்னா பேங்க்குக்கு பக்கத்தில், பேங்க்கு இருக்கிறதுக்கு பக்கத்தில் எங்கேயாவது லாட்ரி சீட்டு கடை இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து லாட்ரி சீட்டை அவங்க வாங்கலாம் சதய நட்சத்திரக்காரங்க. அப்படி இல்லை அப்படின்னா மளிகை கடை உள்ள ஏரியா, இந்த மளிகை கடையாக இருக்கும், கடை தெருவாக இருக்கும், அங்கே ஃபுல்லாக மளிகை கடையாக இருக்கிற மாதிரி, அதுக்கு அந்த கடைக்கு பக்கத்தில் வந்து லாட்ரி சீட்டு விற்கிறாங்கன்னா அந்த கடையில் லாட்ரி சீட்டு வாங்கலாம். அதுவும் வந்து சதய நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குது. இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா டீ கடை மாதிரி ஸ்நாக்ஸ் சென்டர் மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு பக்கத்தில் உள்ள கடையில் லாட்ரி சீட்டு வாங்கும்போது இந்த சதய நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகுது. இப்படி நான் வந்து இந்த பதிவில் இப்போ 3 இடங்கள் சொல்லியிருக்கேன். சதய நட்சத்திரக்காரங்க பேங்க்குக்கு பக்கத்தில் பேங்க் இருக்கிறது, ஏடிஎம் கூட வச்சுக்கலாம், ஏடிஎம் பக்கத்தில் இந்த மாதிரி இடங்களில் லாட்ரி சீட்டு கடை இருந்ததுன்னா அந்த லாட்ரி சீட்டு கடையில் லாட்ரி சீட்டு வாங்கினா அதிர்ஷ்டம் உண்டாகுதுன்னு. இதுக்கு அடுத்து மளிகை கடை சொல்லியிருக்கேன். மளிகை கடை, கடைத்தெரு, அந்த மளிகை ஜாமான்களாக விற்கிற கடைத்தெரு, அந்த கடைத்தெருவில் உள்ள லாட்ரி சீட்டு கடையில் லாட்ரி சீட்டு வாங்கலாம். இதுக்கு அடுத்து டீ கடை, ஸ்நாக்ஸ் சென்ட்ரு, அந்த மாதிரி கடையில் அந்த கடைக்கு பக்கத்தில் லாட்ரி சீட்டு கடை இருந்ததுன்னா அந்த இடத்துல வாங்கலாம். நான் 3 இடம் இதில் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி இடங்கள்ல இந்த சதய நட்சத்திரக்காரங்க லாட்ரி சீட்டு வாங்கும்போது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகுது. இப்போ நம்பர் சொல்கிறேன். இப்போ வந்து சதய நட்சத்திரக்காரங்களுக்கு 7ஆம் நம்பர் ஃபஸ்ட்டு வந்து 7ஆம் நம்பரு, அதுக்கு அடுத்து 16ஆம் நம்பரு, அதுக்கடுத்து 25ஆம் நம்பரு. முதல்ல 7, அப்புறம் 1 5 15, 15ஆம் நம்பரு, அப்புறம் 2 5 25ஆம் நம்பரு. இப்போ நீங்கள் வாங்குகிற லாட்ரி சீட்டில் வந்து 10 நம்பர் இருக்கலாம், 15 நம்பர் இருக்கலாம், இல்லை 6 நம்பர் இருக்கலாம், இல்லை 4 நம்பர் கூட இருக்கலாம். எந்த நம்பரு அதில் எவ்வளோ இருந்தாலும் நான் சொன்ன நம்பர் அதுக்குள்ளே இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. 7ஆம் நம்பரு, அதே போல் 16ஆம் நம்பரு, அதுக்கடுத்து 25ஆம் நம்பர். இதில் ஏதோ ஒரு நம்பர் வந்து நீங்கள் வாங்குகிற லாட்ரி சீட்டில் இருக்கும்படி பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ வந்து அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு உண்டாகும். இப்போ ஒரு சிலர் வந்து எனக்கு கிட்ட சொல்லுவாங்க, இந்த பதிவில் சொல்கிற மாதிரி நாங்கள் கடைக்கெல்லாம் போய் வாங்க முடியாது, கடையில் லாட்ரி சீட்டு இல்லை, நான் ஆன்லைனில் தான் வாங்க முடியும் அப்படின்னா, இதையே நீங்கள் யூடியூப்பில் வீடியோவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைன்லேயே லாட்ரி சீட்டு வாங்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு சதய நட்சத்திரத்துக்கு சொல்லும்போது பேங்க்கு பக்கத்தில் லாட்ரி சீட்டு வாங்கலான் இருக்கேன். நீங்கள் யூடியூப்பில் பேங்க்கையே நீங்கள் பார்க்கலாம், வீடியோவாக பார்க்கலாம். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லாட்ரி சீட்டை வாங்குங்க. இதுக்கு அடுத்து மளிகை கடை, அதை யூடியூப்பில் நீங்கள் போட்டு பார்க்கலாம். ஏதோ ஒன்று போட்டு பார்க்கலாம். போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லாட்ரி சீட்டு வாங்குங்க. மளிகை கடை, ஆமாம். அதுக்கு அடுத்து டீ கடை. இதில் ஏதாவது ஒரு கடையை நீங்கள் வந்து பேங்க்கு ஏதோ ஒன்று பார்த்துட்டு நீங்கள் வந்து லாட்ரி சீட்டு வாங்கலாம். அந்த மாதிரி லாட்ரி சீட்டு வாங்கும்போது உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் உண்டாகும். இப்போ இந்த பதிவில் நான் ஒரு குறிப்பிட்ட இடங்கள் சொல்லியிருக்கேன், குறிப்பிட்ட நம்பர் சொல்லியிருக்கேன். இது வந்து சதய நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும்னு சொல்லியிருக்கேன். அதே போல் இப்போ என்கிட்ட ஜாதகம் பார்த்து உங்களுக்கு அந்த ஜாதகத்தில் லாட்ரி அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா, இல்லை லாட்ரி பற்றின விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுனா எனக்கு ஃபோன் பண்ணால் நான் வந்து ஜாதகம் பார்ப்பேன். ஜாதகத்துக்கான பார்க்குறதுக்கான விவரத்தை உங்களுக்கு சொல்லுவேன். என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா ஜாதகம் பார்க்குறதுக்கான விவரத்தை சொல்லுவேன். அதே போல் நான் இந்த பதிவுகளில் போடுற இந்த மாதிரி லாட்ரி சீட்டை பற்றின விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுனா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோ கிடைக்கும், இல்லைன்னா மிஸ் ஆயிரும். அதே போல் என்கிட்ட இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.